வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Raadhika Gopi யை பார்க்க வந்து அவங்க ரூம்ல உட்கார்ந்து அவரையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன Raadhika அப்படியே பாத்துட்டு இருக்க, வந்ததுல இருந்து என்னையவே எதுவும் பேச மாட்டேங்கிற, ஏதாவது பேசு. நீ எப்படி இருக்க, மயு எப்படி இருக்கா அப்படின்னு Gopi கேட்க, இருக்கேன், மயுவும் நல்லா இருக்கா அப்படின்னு Raadhika கொஞ்சம் உடைஞ்ச குரல்ல சொல்றாங்க. ஸ்கூலுக்கு போயிருக்காளா குழந்தை அப்படின்னு Gopi கேட்க உம்னு தலையை மட்டும் ஆட்டுறாங்க Raadhika. ஈஸ்வரி படு டென்ஷனா உள்ளர பாத்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு எங்களை எல்லாம் ஞாபகம் இருக்கா Gopi? Raadhika கேட்க, என்ன Raadhika இப்படி கேக்குற, எப்படி நான் உன்னையும் மயுவையும் மறப்பேன், எப்பவுமே உங்களை பத்தி தான் நினைப்பு எனக்கு அப்படின்னு Gopi சொல்ல, எங்களை ஞாபகம் இருந்திருந்தா வீட்டுக்கு வந்திருப்பீங்கல்ல Gopi அப்படின்னு Raadhika கேட்க, வரக்கூடாதுன்னா ஒண்ணும் இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறம் நான் வரேங்கிறாரு Gopi. ஏன் அங்க வந்தா உங்க உடம்பு சரியாகாதா அப்படின்னு Raadhika கேட்க, இல்ல Raadhika, இங்க இருந்தா கொஞ்சம் பெட்டர்னு தோணுது அப்படிங்கிறாரு Gopi. அங்கேயும் ரெஸ்ட் எடுக்கலாமே Gopi அப்படின்னு Raadhika சொல்ல, எடுக்கலாம் தான், ஆனா டே டு டே ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் ஹெல்த் தேவைப்படுது. நீ ஆபீஸுக்கு கிளம்பி போயிடுவ, இல்ல பிஸியாவே இருப்ப, அங்க நான் வந்தா உன்னை தேவையில்லாம தொந்தரவு பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு Gopi சொல்றாரு. அதான் பார்க்குக்கு வாக்கிங் போற அளவுக்கு தேறிட்டீங்களே Gopi அப்படின்னு Raadhika கேட்க, தனியாலாம் போகல, கூட ஹெல்ப்புக்கு தான் இருந்தாங்கல்ல அப்படின்னு Gopi சொல்ல, Raadhika வோட மனசுல பாக்யா வந்துட்டு போறாங்க. அம்மா என்கிட்ட சாரி கேட்டாங்க, அப்பாவோட கடைசி சடங்கு எதையும் பண்ண விடாததுக்கு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க Raadhika. ச்சே, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அம்மா ரொம்ப அழுதாங்க, அவங்க அவ்வளவு தூரம் இறங்கி வந்து என்கிட்ட பேசுவாங்கன்னு ச்சே நினைக்கும் போதே கஷ்டமா இருக்கு. ஆனா நான் இங்க வந்தது அவங்க கூட தங்குறது அவங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு, அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் இங்கதானே தூங்குறோம், தூங்கும் போது பழைய கதை, அப்பாவை பத்தி நிறைய ஜோக்ஸ் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. Iniya வை பத்தி சொல்லவே வேண்டாம், தூங்குற டயத்தை தவிர எல்லா டைமும் ஒண்ணு இங்க இருக்கா இல்ல சுத்தி வந்துகிட்டே இருக்கா. செழியனும் நல்லா பாத்துக்கிறான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை எனக்கு பாக்குறதுக்கு. ஏய் Raadhika அப்படிங்கிற Gopi அவங்களோட கையெடுத்து கையில வச்சுக்கிட்டு, உனக்கு ஞாபகம் இருக்குல்ல நான் எவ்வளவு டென்ஷன்ல இருந்தேன், உண்மையிலேயே என் மென்டல் ஸ்டேட் ரொம்ப மோசமா இருந்துச்சு. ஆனா இப்போ இப்போ I feel much better. ரிலாக்ஸ்டா மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கேன், ஏதோ ஒரு சந்தோஷமான இடத்துல இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, நானும் மையவும் உங்களை ரொம்ப மிஸ் பண்றோம் Gopi அப்படின்னு Raadhika சொல்ல, ஏன் சண்டை போடுறதுக்கு கோபிநாத் இல்லன்னா அப்படின்னு Gopi கேட்க, அதிர்ச்சியில Raadhika கைய அப்படியே விலகிடுது. ஏய் அப்படின்னு Gopi சொல்ல, இப்ப கூட நான் சண்டை போடுவேன் தான் நீங்க நினைக்கிறீங்கல்ல அப்படின்னு Raadhika கேட்க, ஐயோ சும்மா உன்னை கிண்டல் பண்ண, டீஸ் பண்ண Raadhika அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, ஈஸ்வரி வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காங்க கதவையே. இவ்வளவு நேரம் என்ன பேசிட்டு இருக்கா ச்சேன்னு மறுபடியும் டென்ஷன் ஆகி போய் உட்கார்றாங்க. இதோ பாரு, என்னை எப்ப பாக்கணும்னு தோணுதோ அப்ப மையுவை இங்க வர சொல்லு, டேடிய டேடிய வந்து பார்க்க சொல்லு. நான் என்ன பக்கத்து சிட்டிலயா இருக்கேன், நாலு வீடு தள்ளி இருக்கேன். நான் அவளை நானும் அவளை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லு Raadhika. இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள்ல நானே வந்து பாக்குறேன்னு சொல்லு. இப்ப கூட நான் கிளம்பி வரலாம், ஆனா அம்மா தேவையில்லாம டென்ஷன் ஆகுவாங்க. You know something, அம்மா ரொம்ப மாறிட்டாங்க Raadhika. என் மேல காட்டின கோபத்துக்கும் எல்லாத்துக்கும் இப்ப சேர்த்து வச்சு பாசத்தை பொழியிறாங்க.
அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்காரு. என்ன Gopi நீங்க சுத்தி சுத்தி உங்க அம்மாவை பத்தியும் உங்க ஃபேமிலிய பத்தியும் பேசிட்டு இருக்கீங்க? நானும் மையுவும் உங்களை ரொம்ப மிஸ் பண்றத பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு Raadhika சொல்ல, எதுக்கு இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்க? இதோ பக்கத்துல இருக்கேன், உனக்கு எப்ப தோணுதோ போன்ல பேசு, இல்ல நீயும் மையுவும் கிளம்பி வாங்க, உட்கார்ந்து பேசுவோம், கூட இருந்துட்டு போங்க, இதுல நோ ப்ராப்ளம் Raadhika, கொஞ்ச நாள் அம்மாவுக்காக பொறுத்துக்கோயேன் அப்படின்னு Gopi சொல்ல, சரி நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு Raadhika கேட்க, ம் நல்லா சாப்பிட்டேன் Raadhika, உண்மையிலேயே சொல்றேன் நல்லா சாப்பிட்டேன். அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு பாக்கியலட்சுமியோட சமையல சாப்பிடுறேன். அவ ரொம்ப பாவம் பாவம் பாக்யா, பாக்யா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறா, அங்க இங்கன்னு ஊரை சுத்தி சுத்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறா. அவ பிசினஸ் வேற இப்ப நல்லா கொடிகட்டி பறக்குது. பாவம் அவ இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வரணும்னு பாக்குறா. நான் அவ பிசினஸ் அழிக்கணும்னு நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பு இல்ல? ச்சே, இதெல்லாம் நினைச்சா ரொம்ப வெக்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. நீ கூட அடிக்கடி அட்வைஸ் பண்ணுவ, பாக்யா விஷயத்துல தலையிடாதீங்க, அவளை விரோதியா பாக்காதீங்கன்னு. நான் எங்க கேட்டேன் நான் எங்க கேட்டேன்? உன் பேச்சு கேட்டிருந்தாலாவது நான் உருப்பிட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பண்ணியும் அவ்வளோ தப்பு பண்ணியும் என்ன வந்து காப்பாத்திருக்கா பாரு. நான் யாரு? நான் ஒரு வேண்டாதவன். நான் அப்படி இருந்தும் கூட எனக்கு சமைச்சு போடுறாளே. She is really great, really great அப்படின்னு Gopi அவரோட பக்கமே பேசிக்கிட்டு இருக்காரு. கிரேட் தான் Gopi, கிரேட் தான். சரி உங்க உடம்ப பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு Raadhika உள்ளர பேசிட்டு இருக்க தவியா தவிக்கிறாங்க ஈஸ்வரி வெளிய. என்ன Raadhika இப்பதானே வந்த, ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் என்னோட உட்காந்து பேசக்கூடாதா? இதோ பாரு, நான் அங்க வந்திருந்தா நீ ஆபீஸுக்கு கிளம்பி போயிருப்ப, நீ எப்பவுமே பிஸியாவே இருப்ப, மையுவும் ஸ்கூலுக்கு போயிடுவா, நான் அந்த வீட்டுல தனியா உட்கார்ந்து இருக்கணும். இன்னும் கொஞ்ச நாள் தான், நான் நல்லா ரெக்கவரி ஆனதுக்கு அப்புறம் நானே ஓடி வந்துடுறேன். ஓகே அப்படின்னு Gopi கேட்க, ம் சரி Gopi நான் வர்றேங்கிறாங்க Raadhika. ஏய் Raadhika உடம்ப பாத்துக்கோ, மையுவை கேட்டதா சொல்லு அப்படின்னு Gopi சொல்ல கதவை திறந்துகிட்டு வெளியே வர்றாங்க Raadhika. வெளியே வர்ற Raadhika வும் கிச்சன்ல உட்கார்ந்து கணக்கு பாக்குற பாக்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. Raadhika பாக்யாவை பாக்குற பார்வையில என்ன இருக்குன்னு நம்மளாலேயே புரிஞ்சுக்க முடியல. செருப்பு போட்டுட்டு கிளம்புற Raadhika கிட்ட என்ன பாத்து பேசி முடிச்சாச்சா, அவன்கிட்ட பேசிட்டியான்னு ஈஸ்வரி கேட்க, இல்ல எனக்கு புரியல, நீங்க அவரை உங்க கூட கூட்டிட்டு வந்தீங்க ஓகே, அதுக்காக நான் அவர் கூட பேசக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் என்ன வித நியாயம் அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமா, நீ Gopi ய பாக்குறது அவன்கிட்ட பேசுறது இது எதுவுமே எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு மட்டும் இல்ல, இது Gopi க்கு கூட பிடிக்கலன்னு தான் நினைக்கிறேன். இப்பதாம்மா நான் சந்தோஷமா இருக்கேன்னு அவனே சொன்னான். என்ன Raadhika வீட்டுக்கு அனுப்பிடாதன்னு மட்டும்தான் அவன் வாயில இருந்து இன்னும் வரல. நீ அடிக்கடி வந்து போய்கிட்டு இருந்தா அவன் அதையும் சொல்லிடுவான். இதோ பாரு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்க எல்லாரையும் மீறி உன்னைய கல்யாணம் பண்ணால, இத்தனை நாள் உன்னை சகிச்சுக்கிட்டு உன் கூட குடும்பம் நடத்தினால, அதுக்காகவாவது அவனை விட்டுட, திரும்ப திரும்ப வீட்டுக்கு வராத அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அதிர்ச்சியாகிற Raadhika இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. உனக்கு இன்னும் புரியலையா?
நீ இல்லாம Gopi சந்தோஷமா இருக்கிறத உன்னால ஏத்துக்க முடியலையா? இந்த வீட்ல அவன் பசங்க இருக்காங்க, பக்கத்திலேயே உட்கார்ந்து கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அப்பா அப்பான்னு அவனை சுத்தி சுத்தி வர்றாங்க, அவனை நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா அங்க அப்படியா? அங்க என்ன அவனுக்கு பிள்ளைங்களா இருக்காங்க? சரி எல்லாத்தையும் விடு, கெட்டதுலயும் ஒரு நல்லதுங்கிற மாதிரி இப்பதான் அவனுக்கு பாக்யாவோட அருமை தெரியுது. பாக்யா பாக்யான்னு அவ பின்னாடியே போறான் அப்படின்னு ஈஸ்வரி Raadhika வுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவளும் அவனுக்காக சாப்பாடு சமைக்கிறா, பரிமாறுறா, மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்து கொடுக்கறா, அவனை நல்லா பாத்துக்கிறா. உன் மேல இருக்க பரிதாபத்துல அவன் அங்க வருவான்னு பாக்யா சொல்றா. நீ வந்து பாத்துட்டு போலான்னு சொல்றா. ஆனா Gopi க்கு அங்க வர்றதுலயோ நீ இங்க வர்றதுலயோ அவனுக்கு விருப்பமே இல்ல. இன்னும் கொஞ்ச நாள் போனா நீ யாருன்னு கூட கேட்டாலும் கேப்பான். ஏன் இதெல்லாம் உனக்கு புரிய மாட்டேங்குது? என் பிள்ளைக்காக நான் ஒன்னே ஒண்ணுதான் உங்ககிட்ட கேக்குறேன், அத மட்டும் நீ எனக்காக பண்றியா? நீ பேசாம அவனை விவாகரத்து பண்ணிட அப்படின்னு ஈஸ்வரி அசால்ட்டா சொல்ல Raadhika உச்சபட்ச அதிர்ச்சியில இருக்காங்க. அதுதான் உனக்கும் நல்லது அவனுக்கும் நல்லது, நிஜமாவே சொல்றேன். நீ மட்டும் அவனை விவாகரத்து பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயே, அவன் புள்ளைங்க அவன் குடும்பம்னு சந்தோஷமா இருப்பான். நானும் உன்கிட்ட சண்டை போட வேண்டிய அவசியமும் இருக்காது. நீயும் எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கலாம். எல்லாரோட நல்லதுக்காகவும் தான் சொல்றேன், முடிஞ்சா அதை மட்டும் பண்ணிடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Raadhika பேசாம போறாங்க. அப்பா ஒரு வழியா போயிட்டான்ற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க ஈஸ்வரி. சோஃபால உட்காந்து Gopi நியூஸ் பேப்பர் பாத்துட்டு இருக்க Gopi மணி எட்டாக போது சாப்பிடுறியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இல்லம்மா கொஞ்ச நேரம் போகட்டுமா அப்படிங்கிறாரு Gopi. நீ மாத்திரை போடணும் நான் ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கவே செழியன் வர்றாரு. ஹாஃப் அன் அவர் போகட்டுமா அப்புறம் சாப்பிடுறேங்கிறாரு Gopi. செழியன் படு சந்தோஷமா அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. டேய் செழியா அப்படின்னு Gopi எழுந்து நிக்க அப்பா அப்படின்னு வந்து டக்குன்னு கட்டிப்பிடிக்க வர்றவரு ஐயோ சாரி அப்படின்னு நகர்ந்துக்கிறாரு. இல்ல பரவாயில்லன்னு Gopi சொல்ல அப்பா எனக்கு வேலை கிடைச்சிருச்சுப்பாங்கிறாரு செழியன். தெரியும்டா செல்லம், கண்டிப்பா உனக்கு வேலை கிடைக்கும்னு எனக்கு தெரியும்னு Gopi சொல்ல கார்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு செழியன். மெதுவா செழியனை கட்டிப்பிடிச்சு கங்க்ராட்ஸ்டா கங்க்ராட்ஸ் அப்படிங்கிறாரு Gopi. அடுத்து பாட்டின்னு கூப்பிட்டுட்டு செழியன் ஈஸ்வரியோட காலை தொட்டு கும்பிட நல்லாரு நல்லாருன்னு சொல்றவங்க ஏதோ வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்ற, நீ ஏற்கனவே வேலை பாத்துக்கிட்டு தானே இருக்க, அந்த வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போப் போறியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க செழியன் அப்பாவை பாக்குறாரு. அவரு கொஞ்சம் பொறுமையாருன்ற மாதிரி ஜாட காட்டுறாரு. நீ பாத்துக்கிட்டு இருந்ததே நல்ல வேலை தானே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செழியனுக்கு வேலை போயிடுச்சுமா அப்படின்னு Gopi சொல்ல நீ என்ன சொல்றேன்னு அதிர்ச்சியா கேட்டுக்கிட்டு எழுந்து நிக்கிறாங்க ஈஸ்வரி. டேய் உங்க அப்பா சொல்றது உண்மையாடா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க ஆமா பாட்டி, ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னு செழியன் சொல்ல ஐயோ Gopi ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகுற வரை நீ வேலைக்கு போய்கிட்டு தானே இருந்த, இப்ப என்னடா நான் வேலை போய் மூணு வாரம் ஆச்சுன்னு சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க வேலை போன விஷயத்த உங்க எல்லார்கிட்டையும் சொல்றதுக்கு அவன் ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணி பயந்துகிட்டு இருந்தானா, சோ அந்த மூணு வாரம் என் கிளவுட் கிச்சனுக்கு வந்து போயிட்டு இருந்தாமா அப்படின்னு Gopi சொல்றாரு. உனக்கு வேலை போன விஷயம் ஜெனிக்கு கூட தெரியாதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க தெரியாதுன்ற மாதிரி தலையாட்டுறாரு செழியன். அப்பாவுக்கும் எழிலுக்கும் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு செழியன் சொல்ல நல்லா தானே வேலை பாப்ப நீ, அப்புறம் எப்படிடா திடீர்னு வேலை போச்சு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க அம்மா கார்பரேட் வேர்ல்டே அப்படிதாம்மா, இதெல்லாம் ரொம்ப சகஜமா, திடீர்னு வேலையை விட்டே தூக்கிடுவாங்கம்மா அப்படின்னு Gopi சொல்றாரு. அந்த டைம்ல தான் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் பிரச்சனை போயிட்டு இருந்தது, அதுக்கிடையில இத சொல்லி உங்களை எல்லாரையும் குழப்ப வேணான்னு தான் சொல்லல அப்படிங்கிறாரு செழியன். அம்மா அதான் நம்ம செழியனுக்கு வேலை கிடைச்சிருச்சு இல்லம்மா, விடுங்கம்மாங்கிறாரு Gopi. இப்போ செழியன் ஜாயின் பண்ண போறது என் ஃப்ரெண்டோட கம்பெனிமா, நல்ல கம்பெனி நல்ல வேலை, அதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தானே அதை விட நல்ல சம்பளம் கிடைக்க போகுது அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க. அப்பா கடைசியில சொல்ல மறந்துட்டேன், ரொம்ப தேங்க்ஸ்பா, எனக்கு இந்த மூணு வாரமா நம்பிக்கை கொடுத்ததுக்கு, எனக்கு வேலை அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்பான்னு Gopi க்கு கை கொடுக்குறாரு செழியன். டேய் போடா போடா, எனக்கு எதுக்குடா thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு, you are fully qualified அப்படின்னு Gopi சொல்ல, இதுல என்னப்பா இருக்கு அப்படின்னு செழியன் கேட்டுட்டு இருக்காரு. என்ன என்னை விட்டு ஜாலியா ஏதோ பேசுறீங்க போல இருக்கு அப்படின்னு இடுப்புல கைய வச்சுட்டு மிரட்டுற மாதிரி கேக்குறாங்க Iniya. சும்மா பேசிட்டு இருந்தோம்டா அப்படின்னு Gopi சொல்றாரு. ஆமா நீ என்ன மூச்சு வாங்க வர்ற அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஒன் வீக்கா டான்ஸ் பிராக்டிஸே பண்ணலையா, இன்னைக்கு திரும்ப ஸ்டார்ட் பண்ணா மூச்சு வாங்குது அப்படின்னு Iniya சொல்ல, இனியாமா கேட்க மறந்துட்டேன், இன்னைக்கு மாஸ்டர் வந்தாரா, உனக்கு ஒழுங்கா எல்லாம் சொல்லி கொடுக்கறாரா அப்படின்னு Gopi கேட்க, சூப்பரா சொல்லி கொடுக்கறாரு டாடி அப்படின்னு Iniya சொல்ல, காம்படிஷன்ல எப்படி நீ ஜெயிக்க போற, ஓகே, ஒருவேளை இந்த மாஸ்டர் பிடிக்கல செட் ஆகலன்னு வையே, நம்ம வேற டான்ஸ் ஸ்கூல் பார்த்து வேற மாஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு Gopi சொல்ல, இல்ல இல்ல டாடி அவரே ஓகே தான், ரொம்ப நல்லா சொல்லி தராரு, நல்ல மாஸ்டர்னு Iniya சொல்றாங்க. Are you sure okay அப்படின்னு Gopi கேட்க, ஆமா டாடி அப்படின்னு Iniya சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வெளியே இருந்து பாக்யா உள்ளர வர, ஹாய்மா என்னம்மா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு Iniya கேக்குறாங்க. கொஞ்சம் வேலை கம்மி தான் அதான், நீ சாப்பிட்டியான்னு பாக்யா கேக்குறாங்க. ம் சாப்பிட்டேமா அப்படின்னு Iniya சொல்ல, செடியா நீன்னு கேக்குறாங்க பாக்யா. நான் வெளியில சாப்பிட்டேமா அப்படின்னு செடியன் சொல்றாரு. நான் சாப்பிட்டேன் பாக்யா, ஆனா Gopi தான் இன்னும் சாப்பிடலன்னு வாலண்டியரா வண்டியில ஏறுறாங்க ஈஸ்வரி. எனக்கு பசிக்குதத்த, நான் போய் சாப்பிடுறேன் அப்படின்னு பாக்யா அங்க இருந்து போயிட நாலு பேரும் ஒரு மாதிரி அன்னீசியா பாத்துக்கிறாங்க. தட்டை எடுத்து வச்சு சாப்பிடுற பாக்யா அங்க இருந்து பாக்க ஹால் சோஃபால நாலு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறது தெரியுது. அவங்க மனசுல Raadhika வந்தது, ஈஸ்வரி அவங்க கூட சண்டை போட்டது, போகும்போது Raadhika அவங்கள ஒரு பார்வை பார்த்தது எல்லாம் வந்துட்டு போக Gopi யை முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணிய குடிச்சிட்டு இங்கேயே பாத்துக்கிட்டு இருக்காங்க. செழியனு Iniya வை எழுந்து போறாங்க. வெளியே வர்ற பாக்யா அங்க உட்கார்ந்திருக்க ஈஸ்வரியும் Gopi யும் பாக்குறாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. எங்கிட்டயான்னு Gopi கேட்க ஆமாங்கிறாங்க பாக்யா. என்ன பேசணும்னு Gopi கேட்க ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும் இல்ல பாக்யான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நான் உள்ளார போறேன்னு அவங்க எழுந்திருக்கிறாங்க. Gopi யும் எழுந்து நிக்க கொஞ்சம் உள்ளார வர்றீங்களான்னு பாக்யா கேக்குறாங்க. பாக்யா முன்னாடி நடக்க என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டே Gopi யும் பின்னாடியே போறாரு. கிச்சனுக்கு வந்த பாக்யா ஒரு சேரை இழுத்து போட்டு உட்காருங்கன்னு Gopi யை சொல்றாங்க. Gopi அப்படியே பாத்துட்டு இருக்க உட்காருங்கன்னு மறுபடியும் சொல்றாங்க பாக்யா. அவரு உட்கார்ந்ததும் காஃபி சாப்பிடுறீங்களான்னு பாக்யா கேட்க Gopi யால நம்பவே முடியல. அப்படியே பாக்க பிளாக் காஃபி தானே அப்படின்னு பாக்யா கேட்க தடுமாற்றத்தோட ஆ ஆமாங்கிறாரு Gopi. ம் அப்படின்னு ஒரு சின்ன ஸ்மைலோட போற பாக்யா ரெடி பண்றாங்க. இடையில Gopi யை பார்த்து ஒரு ஸ்மைல் கொடுக்கறாங்க. Gopi தகிச்சு போய் பாத்துக்கிட்டே இருக்காரு. காஃபியை கொண்டு வந்து வச்சு இந்தாங்க குடிங்க அப்படின்னு பாக்யா சொல்ல தேங்க்யூன்னு சொல்லி எடுத்துக்கிறாரு Gopi. அந்த ஃபிராக்ரன்ஸ ஒரு நிமிஷம் மெய் மறந்து பாக்குறவரு பாக்யாவை தேங்க்ஃபுல்லா ஒரு பார்வை பார்த்துட்டு குடிக்க ஆரம்பிக்கிறாரு. சுகர் கரெக்டா இருக்கான்னு பாக்யா கேட்க பெர்ஃபெக்ட்டா இருக்கு அப்படிங்கிற Gopi அந்த காஃபியை ரசிச்சு குடிக்கிறாரு. பாக்யாவும் உட்கார, பாக்யா நான் இப்ப பெர்ஃபெக்ட்னு சொன்னது நீ பிளாக் காஃபி போட்டு கொடுத்தீல்ல அதுக்காக மட்டும் சொல்லல, என் மனசுல இருந்து சொல்றேன். உன் அளவுக்கெல்லாம் பிளாக் காஃபி போட யாராலையும் முடியாது. இங்க இருந்து போனதுல இருந்து எவ்வளவோ இடத்துல பிளாக் காஃபி குடிச்சிருக்கேன், ஆனா எதுவுமே நீ போடுறதுக்கு ஈடே இல்ல. நீ ஒரு black coffee specialist Bhagya. Black coffee மட்டும் இல்லன்னு Gopi சொல்லிட்டு இருக்க. உடம்பு எப்படி இருக்குன்னு பாக்யா கேக்குறாங்க.
நெகிழ்ந்து போற Gopi இப்பவாவது கேட்கணும்னு தோணுச்சே. I am feeling much better, நல்லா இருக்கேங்கிறாரு Gopi. கேட்டல்ல, இன்னும் பெட்டரா ஃபீல் பண்றேன் அப்படின்னு Gopi சொல்ல, ரொம்ப சந்தோஷம், நானும் நீங்க நல்லாகிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு பாக்யா சொல்ல சந்தோஷமா தலையாட்டுறாரு Gopi. எப்போ உங்க வீட்டுக்கு கிளம்ப போறீங்க அப்படின்னு பாக்யா கேட்க அதிர்ச்சியோட உச்சத்துக்கே போயிடுறாரு Gopi. கேட்டது காதுல விழலையா? எப்போ உங்க வீட்டுக்கு கிளம்ப போறீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு பாக்யா மறுபடியும் கேட்க நான் அம்மான்னு தடுமாறுறாரு Gopi. நீங்க தாலி கட்டின Raadhika எதிர் தெருவுல தான் குடியிருக்காங்க. தினமும் உங்களை பாக்குறதுக்கு இங்க வர்றாங்க. அவங்க கூடவே நீங்க இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவங்க உங்களை பார்க்க இங்க வரும்போதெல்லாம் உங்க அம்மாவும் சரி, இந்த வீட்டுல இருக்கவங்களும் சரி, அவங்கள அவமானப்படுத்தி அனுப்புறாங்க. அதையாவது நீங்க பாக்குறீங்களா இல்லையா? அவங்க உங்க மனைவி, அவங்கள நல்லபடியா பாத்துக்கிறது உங்க பொறுப்பு. அதை விட்டுட்டு அவங்க எவ்வளவு வேணாலும் அவமானப்படட்டும், எனக்கு கவலையே இல்ல அப்படின்னு சம்பந்தமே இல்லாத இடத்துல ஜாலியா உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, என்ன இது சம்பந்தமே இல்லாத இடமா அப்படின்னு Gopi அதிர்ச்சியா கேக்குறாரு. ஆமா, நான் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவன்னா என் வீடு உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இடம் தானே அப்படின்னு பாக்யா கேட்க, அது அது வந்துன்னு தடுமாறுறாரு Gopi. நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி இங்க வந்து இருக்கிறதுல எனக்கு துளி கூட விருப்பமே இல்ல. அத்தை கிட்ட நான் எவ்வளவோ போராடி பார்த்தேன். என் பேச்ச கேட்காம உங்களை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்காக ஒரு நாள் பொறுக்கலாம், ரெண்டு நாள் பொறுக்கலாம், நாள் கணக்குல எல்லாம் பொறுமையா இருக்க முடியாது. இன்னைக்கு கிளம்புவீங்க நாளைக்கு கிளம்புவீங்கன்னு நானும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து டயர்ட் ஆயிட்டேன். ரோட்ல நடக்க முடியல. உங்க பசங்களோட அப்பா இப்ப உங்க வீட்டுக்கு வந்துட்டாரா அப்படின்னு பாக்குறவங்க எல்லாம் கிண்டல் பண்றாங்க. எல்லாருக்கும் என்னால பதில் சொல்ல முடியல. யோசிச்சு தெளிவா முடிவெடுத்து தானே நீங்க Raadhika வை கல்யாணம் பண்ணுனீங்க. அவங்க கூடவே இருக்க வேண்டியதானே, எதுக்கு அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஓடிக்கிட்டே இருக்கீங்க? இன்னும் எத்தனை நாளைக்கு ஓடிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு பாக்யா விடாம கேட்க Gopi அப்படியே திகைச்சு போய் பாக்யாவையே பாத்துக்கிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுங்கிறத திங்கக்கிழமை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.